டாக்டர் இனி டாக்டர் விடாமா.
இருக்குது. சைக்கிள் கட்சியில் எடுபட் எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட்ஸ் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இதில் நான் இப்போ சொல்லிக்கொள்கிறேன், பின் முதுகுல குத்தின மயூரன் அண்ணாவாலையும் யோகபாலன் அண்ணாவாலையும் தான் அவருக்கு இவ்வளோத்துக்கு ஓட்ஸ் இறங்கினது. ஸோ இல்லை, எனக்கு சரியான கவலை. நான் இதுவரையுமே
இல்ல இல்ல நீங்க கொஞ்சம் உயர்த்தி எடுக்கணும்.
இல்லை, நான் இதுவரையுமே சொன்னதில்லை. ஆனால் சரியான கவலையாக சொல்கிறேன். அவர் இவ்வளவு ஓட்ஸில் வின் பண்ணணும் இல்லை, ஆனால் அது போட்ட ஓட்ஸ் எல்லாமே ஏழைகள் ஏழைகள் வந்து அவருக்கு போட்ட ஓட்ஸ். நாங்கள் எங்கெல்லாம் தேடி போனோமோ அவர்கள் அவர்களால் முன்வைக்கப்பட்ட ஏழைகளால் வழங்கப்பட்ட ஓட்ஸான அவ்வளவும் நான் டாக்டர்கிட்ட சொல்லியும் இருக்கிறேன். இந்த வாக்குகளில் வந்து எனக்கு திருப்தியான்னு கேட்டால் இல்லை. ஆனால் ஒன்று டாக்டர் போனதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏனெண்டா நாங்கள் எங்களோட அனை அனைவற்ற கொள்கைகளையும் அவர் ஒரு ஆளாக இருந்து முன்னெடுப்பார்ன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கு விருப்பு வாக்கு வந்துச்சு தானே இவ்வளவு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு வருமாண்ட எதிர்பார்த்தீங்களா? இதை இதை விட அதிகமா வருமாண்ட எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, நான் டாக்டரை விட குறைய வருமென்று எதிர்பார்த்தேன். நான் அது மாதிரி வந்தது. டாக்டர் தான் முதலாவது, ரெண்டாவது எனக்கு இருந்தது, ரெண்டாவது எனக்கு வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு மயூரன் அண்ணா, அதுக்கு பிறகு லோஜி அக்கா, ப பிரகாஷ் அண்ணா அவங்களோட ஓட் வந்தது. ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்குது. சைக்கிள் கட்சியில் எடுபட் எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட்ஸ் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியாக இருக்குது. பட் என்ன சீட் ஒன்றுன்றதால எனக்கு டாக்டருக்கு போயிட்டுது. அதில் ஹாப்பி. ஒரு முதலாவது என்பிபிக்கு ரெண்டு, அங்கால ஒன்று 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 வந்திருக்கு எங்களோட ஓட் எலெக்ஷன் படி. அதில் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. அதனால
ஆனா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் போக போறீங்க தானே, எதுவும் பிளான் இருக்கா?
இப்போ என்னோட பிரச்சனைண்டா
இல்ல இனிதான் போட போறீங்களா?
இல்லை, அப்படி டாக்டர் தான் சொல்கிறார். எனக்கு ஐடியா இல்லை. என்னென்னு சொன்னால் நான் அவருக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறேன்.
ஆ இந்த பிள்ளை நீ எடுத்து
சட்டத்திலையும் சட்ட ரீதியாகவும் சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு லீகல் லோயராக இருக்கட்டும் அல்லது ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை. அவர் தெரியும் தானே, நாங்கள் சொல்கிறத அவர் சொல்ல மாட்டார் யூடியூப்புக்கு. அந்த ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கார். ஆனால் எனக்கு பர்சனலாக விருப்பம் இல்லை போகிறதுக்கு. என் அஞ்சு வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்காக இருக்குமென்றது தான் என் ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
எல்லாருடைய கருத்தும் வந்து எப்படியா இருந்ததுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கடந்து வந்த பாதை எல்லாம் ஒரு சின்ன, ஆனால் இனி போக போகிறதெல்லாம் பெரிய தூரமாக. அப்போ அந்த இடத்துல மக்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட தருவேன்னு சொன்னால், டாக்டர் ஒரு நல்ல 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 மாதிரி கொண்டு போய் வழி நடத்தணும்னு சொல்லி மக்கள் கேட்கணும்.
கொஞ்சம் பின்னுக்கு அப்ப
மக்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்கள்?
முன்னுக்கு முன்னுக்கு கொண்டு வாங்க, கேமரா பின்னுக்கு வச்சிருங்க. வீடியோ எடுக்க.
என்ன இதையா பதிவு செய்யறது?
கேட்ட கேள்வி திருப்பி கேட்குறீங்களா?
இப்போ இவ்வளவு காலமும் நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கை என்ற இப்போ கடந்து வந்தது இப்போ நூற்றி ஆறு நாள் இத்தனை நாள் அந்த நாள் வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
எல்லாரும் இங்க
ஓ
நீங்கள் இனி சந்திக்க போகிறது தான் பெருசாக இருக்க போகுது. அந்த நேரத்தில் டாக்டரோட கூட இருந்து டாக்டர் ஒரு நல்வழிப்படுத்துறது உங்களோட பொறுப்புன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
இல்லை, முதல் மாதிரி நீ இருக்க மாட்டேன்றதுல எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணினான். இனி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும், பழைய பழைய அர்ச்சுனா ராமநாதன் எல்லாமே இனி எம்பி அர்ச்சுனா ராமநாதனா ஆக்டிவாக இருக்கணும். அதுக்காக வந்து பப்ளிக்கிட்ட நாங்கள் எங்களோட பவரை காட்டி நடக்கிறதுன்றது இல்லை. நிறைய விஷயங்கள்ல வந்து கோவப்படுறதை மாற்றிக்கொள்ளணுமன்றதில் நான் முக்கியமாக கருத்தில் முன் வச்சேன். நான் வேற ஒன்றும் அவரில் மாற்றுறதுக்கு இல்லை. நல்ல குணமா கண்ண குணம் படைச்சவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மக்களுக்கு நூறு வீதம் நல்ல அவ்வளோ விஷயங்களையும் எடுத்து செய்வார். பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று இருக்கின்றதை நான் நேற்று அறிஞ்சு கொண்டேன். நான் அதொன்று தான் இப்போ எங்களுக்கு ஒரு இஷ்யூவாக இருக்குது, வேற பிரச்சனையும் இல்லை.
மற்றது அமைச்சர்களே இளம் அமைச்சர் தான் நீங்கள் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றிலே.
பெண் அது
எம்பி.
அந்த அந்த வகையில முதலாவது நடவடிக்கையா நீங்க என்ன செய்வீங்க?
பெண் இளம் அமைச்சர்
பாராளுமன்றம் போய்
பார்லிமெண்ட் போனீங்கண்டா.
நான் போன
ஓ
ம்
போனீங்கன்னவா
ஆ போக போறீங்க தானே? அது.
இல்ல, கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் முதலாவது போகிறேன்னு சொன்னால் இப்போ ஆஸ் யூஷுவல் ஒரே ஒரு விஷயம் தான், பெண்கள் சம்பந்தமாக முதலாவது சமூக வலைத்தளங்கள் தாக்குதலை முதலாவது நிறுத்துவேன். அதை நிப்பாட்டினா தான் எல்லா எல்லாரும் முன்னுக்கு வருவாங்க. ஸோ அதை நாங்கள் முதலாவது கட்டுப்படுத்தணும்னு சொன்னால் பெண்கள தலைமைத்துவம் முன்னுக்கு வருமன்றதில் நோக்கா இருக்கிறதால அதில் இந்த ஃபோக்கஸ் முதலாவதாக இருக்கும். சட்ட ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும். லெஜிஸ்லேஷன் லெஜிஸ்லேஷனில் வந்து அவதூறு சைபர் கிரைம்ஸ் என்னதான் லோஸ் இருந்தாலும் அதில் இம்ப்ளிமெண்ட்ற அதில் பனிஷ்மெண்ட் லெவல்களை வந்து நாங்கள் கூட்டி கொள்ளணும். அதுக்கான ஒரு இதாக தான் இருக்கும். அது சம்மந்தமாக நான் டாக்டர்டையும் கதைச்சிருக்கிறேன். நான் வர மாட்டேன் இந்த ரெண்டு வருஷம் இந்த எந்த கொள்கையில் நான் முதலாவது விரும்புகிறது ஒன்றை இதை எடுத்து டாக்டருக்கு வந்து போராளிகளுக்கு செய்யணுமன்றது முதலாவது கொள் கொள்கையில் இருக்கிற மாதிரி எனக்கு இந்த இந்த விஷயத்தை நடத்தணுமென்ற ஒரு ஆசை. ஸோ இதையும் ஒருக்க முன்னெடுத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அதுதான் என் முதலாவது விஷயமா இருக்கும்.
ஓகே, எங்களுக்கு.